அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு முட்டை கறியும் முசுட்டை வறையும் சமையல் சாப்பிட்றோம்.
முட்டை கறியும் முசுட்டை வறையும் நல்ல சூப்பராக இருக்கு. சாப்பிட்டு பாருங்க.
எங்கள் மனுஷின் கையால் சமை
நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. நாங்கள் முசுட்டையில பாருங்க, முசுட்டை எங்க வாங்க. இந்த செல்ல குட்டிய பாருங்க. நான் பார்த்தீங்களோ முசுட்டையில நிறைய பிடிங்கிருக்கேன் பாருங்க.
முசுட்டை
வாங்க இதையே காட்டுங்க.
உணவு
உங்களுடைய ஆச்சி இதுதான் அவிச்சு சாப்பிடுறோம்.
அவிச்சு
சாப்பிடாம எப்போனாலும் கிடைக்கும் தானே. இப்ப நல்ல ஒரு கிச்சனுக்கு இருந்து நாங்களும் சமைக்கணும்னு தான் எங்களுக்கு விருப்பம்.
ம்
பாருங்க, குறுநாள் குறுநாளா இதை அரிக்கணும். வெளிப்பு போனுக்கு வந்து மை மங்கல் அடிக்குது.
பச்சை
இங்க நல்ல பொன் பாத்தீங்களா, நல்லா மாந்திடுது. முட்டை குழம்பு, முட்டை குழம்பு இது முசுட்டை வரை பாருங்க, வரைய பாருங்க.
ம் ம் பச்சையா அப்படியா?
விளையாட்டு பொடி போட்டுக்கொண்டு போகிறதான மண் விடாமல் தப்பா இங்கே வச்சுட்டு.
சாரி, லைக் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு முட்டை கறியும் முசுட்டை வறையும் சமையல் சாப்பிட்றோம்.
முட்டை கறியும் முசுட்டை வறையும் நல்ல சூப்பராக இருக்கு. சாப்பிட்டு பாருங்க.
எங்கள் மனுஷின் கையால் சமைச்சு சாப்பிட்றோம்.
நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க.
உண்மையாக நாங்கள் நல்ல மழை ஓ மழையை சுட சுட சாப்பிட போகிறோம்.
நல்ல மழை, இதுக்கே நல்ல மழையும் சுட சுட சாப்பிட ஆசையா இருக்கு.
உண்மையில எங்கட வீட்டை நாங்கள் நட்டு உண்டாக்கிய முட்டை எங்கட வீட்டை சுத்தமாக அங்கே நின்று இடம் முதல் இது காட்ட தேவையில்லை, அப்பா எடுத்தா சரி ஏழு நல்லா அது தெரியுதா?
கிட்டத்துக்கு அப்பா இடம் இருந்துப்ப
எங்கட வீட்டில் நாங்கள் சின்னதாக நட்டு உண்டாக்கிய முசுட்டை மரத்தில் இருந்து இலையை பிடுங்கி, சுத்தமான இலை, மருந்து இருந்த ஒன்றும் இல்லாத இலை, அந்த இலையை பிடுங்கி எங்கட வீட்டை வளர்த்த கோழின்ற முட்டை முட்டைகளை எடுத்து, அதாவது ஊர்கோழி முட்டை, ஒரிஜினல் ஊர்கோழி முட்டைகளை எடுத்து முட்டை கறியும் முசுட்டை வரையும் மனுஷன் கையால் சமைச்சாங்க. நாங்கள் எந்த வித ஹெல்ப்பும் பண்ணல, தானாக சமைச்சு தந்தவன்.
தட்டை தனியா நான் தான் சமைச்சேன்.
பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்போ சாப்பிட்டு காட்ட போகிறோம், சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டு பார்க்க போற பாருங்க.
இந்த.
இன்றைக்கு நாங்கள் முசுட்டையில பாருங்க, முசுட்டை இங்கே வாங்க, இலைய காட்டுங்க. யாருங்க இலைய பாருங்க, இப்படி இலையாண்டு இது முசுட்டையில நாங்கள் எங்கட வீட்டை இருக்கு இன்றைக்கு. இங்கே பாருங்க, இந்த பாருங்க முசுட்டை இலையும் இன்றைக்கு முட்டை குழம்பு. முசுட்டையில வர என்ன இன்றைக்கு?
ஓ சரி,
வாங்க கொஞ்சம் வாங்க. அன்றைக்கு இந்த நெருப்பு இதுல வச்சது இங்கே குடிச்சிருக்குது.
ஓமடா
இங்கே குட்டி இலியா வந்து பாரு, இங்கே வா, இங்கே வா. ஆசையா கிடக்கடா. இங்கே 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 இலைய பாருடா, இங்கே பாருங்க இலையே.
பாருங்க, இல்லையே பாருங்க, பச்சை பசையிலன்னா அழகா இருக்குது.
ஒரு பத்தில புடுங்க காணும் இப்படி இல்லை.
ஓ முசுட்டா கறியும்
இன்றைக்கு முசுட்டை வரையும் முட்டை குழம்பும்
முட்டை குழம்பு. ரைட்.
இந்த கேட்க போறோம். வாங்க இன்றைக்கு வீடியோக்கு போகலாம்.
அப்பா தான் முழுக்க முழுக்க இல்லை, அப்பா காட்டுவா.
என்னடா ஹலோ
ஓகே, இது உலகெங்கு மோங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிற கணேசன் குரலுக்காக ரஜீபா கதைக்கிறா.
ஆ
ரஜீபா தான் இந்த காணொலியில் முழுக்க முழுக்க காணப்படுகிறார். இப்போ இந்த காணொலி முழுக்க சமையல் வீடியோவாக தான் இருக்கும். இன்றைக்கு முசுட்டை இலையும் முட்டைக்கறியும், இந்த முசுட்டை வரையும் முட்டை குழம்பும்.
முசுட்டை வரைங்க வர குழம்பும்.
இந்த முசுட்டை மரத்தை பார்த்தீங்கன்னா இது நாங்கள் உண்டாக்கினா, இது இன்னும் எங்கட நாங்கள் இப்போ குடியிருக்கிற வீட்டை உண்டாக்கினா முசுட்டை மரம். இந்த அடி ஓ நிறைய பேர் வந்து இந்த முசுட்டையில் பிடுங்குறவ பாருங்க.
எத்தனையோ பேர் வந்து வந்து வீட்டை புடுங்கிவினோம்.
இந்த அடியை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்க. இந்த அடி அடி மரங்கள் எல்லாம் இதுதான் இருக்கிறது.
எப்படி
இந்த முசுட்டைக்கு இதுல ஒரு பெரிய ஒரு தேன் கூடு ஒன்று கிடக்குது உள்ளுக்குள்ளே காட்டு இப்போ கடுமலை.
ம்
அப்போ நாங்கள் இப்போ முசுட்டையில் பிடுங்குறா பாருங்க என்னுடைய மனைவி.
இங்க பாருங்க, இங்க கிட்ட கொண்டு பிடிக்கிட்டு
ம் ம் குட்டி நான் பிடிச்சி இழுக்கிறேன், நான் பிடிச்சி இழுக்கிறேன், பிடுங்க, கட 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 கடன்னு பிடுங்குங்க.
இந்தாங்க, இங்க எப்படி பிடிங்க? ஊமோட ஆக்கி கூட அந்த தண்ணியா இருக்குல்ல படுது.
ம்
இந்த கன நாள் வறுக்கே இல்லை. அது இலையல்ல கொஞ்சம் அந்த கிருமி தொத்துகள் கிடந்தல்லோ, அதால தான் நான் பிடுங்கல.
ம்
மற்ற இலையும் எல்லாம் வெயில் வெப்பத்துக்கு இலை சுட்டையில இல்லை.
ம்
இப்போ அந்த மழைக்கு இடையில பெஞ்சுது மழை, அதுக்கு அப்புறம் தான் இப்படி இலை வந்திருக்குது.
ம் ம்
அடியடா, அதுதானே வேணும் குட்டி.
இந்தியா பாக்கு நான் சொல்லி சொல்லியே இந்தியா
செல்ல குட்டிய பாருங்க, நான் எங்கே வந்து ரெண்டாலும் அந்த இடத்துக்கு வந்துடுவேன்.
சரியே காது.
ஓ பாருங்க, ஓ என்னதான் இன்னும் ஒன்றும் செய்யக்கூடாதான், தான் தானே அவன் எல்லாம் செய்தாரதான்.
ஆ
உடனே பறித்து ஏதான் தான் பிடுங்கி பிடுங்கி தாரார். ஒன்றும் செய்ய வேண்டாம் அவனு. இப்போ வந்தெல்லாம் தேங்காயெல்லாம் திருவி தருவார். என்ன என்ன ஒன்றும் செய்ய விடுறீ உங்களுக்கு தெரியும், தேங்காய் திருவி செய்ய போகிறார்.
அப்பா என்னடா என்ன துளைக்கிறதுக்கு முடிவு எடுத்து வச்சுக்கிறேன்.
அல்ல ஐஸ் வச்சாலும் வேலையும் செய்வார். ஓ உளுந்து விடுங்க போயிட்டாலும் ஏகம் இல்லை, தேத்தடியில இருந்து புழுது கொண்டு வந்து தருவார் வயலுக்கு. அந்த மாதிரி இன்னும் எனக்கு கிடைச்ச மாதிரி உங்கள் ஒருத்தருக்கும் கிடைக்க மாட்டேன்.
ஓகே,
எங்கட அப்பா குட்டி வடியா விடுங்கடா விடுங்கடா அங்கிட்ட எல்லாம் கிடக்குடா விடுங்கடா வைக்கடா வைக்கடா.
இல்லையா சிலது பழுத்த எங்கடா அமர்த்தி மாற்றி வைக்கிறீங்க?
அது ஓ காணையிலையோடா தட்டிக்கு
ஓ
இந்த குருத்துவெல்லாம் பிடுங்குடி குருத்துவல் நல்லா
ஓ
முசுட்டா புட்டு அதுக்கு கருவாடெல்லாம் சுட்டு போட்டு கருவாடம் போட்டால் சூப்பராக இருக்கும் புட்டுக்கு.
ஆ செய்துறீங்களோ?
ஓ ஒரு ஒரு நாளை செய்த ஒரு நாள் செய்த நாங்களே இல்லை
பழம் ஓட்டி பாப்போம்.
முசுட்டா புட்டு கருவாடு சுட்டு போட்டுட்டு போடணும். அந்த சின்ன அந்த மங்கு குஞ்சு அது சூப்பர் இல்லை பார்த்தீங்களா?
முசுட்டையில் பிடுங்கி வச்சுக்கிறா நிற பார்த்தீங்களா? முசுட்டை மரம் இதான் அந்த முசுட்டை மரம். மரத்தை நாங்களும் எங்கட காணிக்க வச்சு உண்டாக்கினாங்களும் எங்கட இதுக்கு. இப்போ இந்த ஊருக்கே இருக்கிற நிறைய பேர் வந்து இந்த முசுட்டையில் ஆகிறவே. முசுட்டையில் பல்வேறு இது முசுட்டை சொதி, முசுட்டை குழம்பு, முசுட்டை பர்றை மற்ற வெந்தயத்துக்கு இந்த முசுட்டை இலையை போட்டு எண்ணெய் போட்டு வதக்கி சாப்பிட்டா இனியும் சுவையாக இருக்குது. சிலர் இந்த இலையில் பலகாரங்கள் செய்து சுருட்டி சாப்பிட்றவர்கள். இது பச்சையாக கூட சாப்பிடலாம். முசுட்டை சம்பல் கூட அரைக்கலாம். மிக புராதன காலத்தில் முசுட்டை இலை மட்டும்தான் சாப்பிட்டு எங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எங்களுடைய அம்மம்மா நூற்றி எட்டு வயதில் இருந்தவர். எங்களுடைய அம்மான்ற தாயார் நூற்றி எட்டு வயதில் இருந்தவர். அதுக்கு காரணம் இந்த முசுட்டையில். இந்த முசுட்டை மரம் முன்னர் கா முன்னைய காலங்களில் காடுகள் தான் இருப்ப இருந்தது. இப்போ காடுகள் முழுமையாக மனிதனால் அங்கே அங்கே அழிக்கப்பட்டு வரதால் முசுட்டை இந்த இந்த முசுட்டை இலைகளும் அழிஞ்சு கொண்டு போகுது. அதால் இப்போ இந்த முசுட்டை மரம் வீட்டில் வச்சு வளர்த்து சாப்பிட்றதுக்கான ஒரு மரமாக முக்கிய இடத்தை பெற்றிருக்கிறது. இந்த முசுட்டையிலேருந்து வர கண்டுகள் நிறைய பேருக்கு நாங்கள் கொடுத்துறாங்க. ஏன் இந்த காட்டுக்கரையில் இருக்கிற சிலர் கூட வந்து இந்த முசுட்டையில் கண்டுகளை வாங்கி கொண்டே தங்களை விட்டு நட்டிருக்கணும். இலவசமாக தான் கொடுக்குறோம் நாங்கள். இந்த முசுட்டையில் கண்டு முசுட்டை கிளைக்கு கீழே கண்டுகள் முளைச்சிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக கொடி பரப்பி குட்டை மாதிரி காணப்படுகிறது. இந்த முசுட்டை காய் முசுட்டை பூ எல்லாம் பறக்கிற. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா சில இடத்துல சில கண்டுகள் நிற்கும். ஒரு கண்டாண்டு நின்றது நான் கண்டுனா இப்போ இந்த காணையில் முசுட்டை கண்டு.
முசுட்டையில கழுவும் அது இந்த வடிவ மழைக்கு கழுவுப்படலை தானே.
ம் ம்
கழுவி கழுவி போட்டு என்னன்னா மருந்து இல்லை என்றாலும் இது நாங்கள் என்னன்னா அதை இப்போ ஒரு தென்னைக்கு ஒரு கிருமி ஒன்று வந்தது, அதால் அதுகளால் படிஞ்சு ஓ கருப்பு வெள்ளை பூச்சி
ஒரு கருப்பு கரும்பு ஒரு வெள்ளை பூச்சி கருமி கரு எண்ணெய் பிடிஞ்ச மாதிரி வெள்ளை அந்த மரத்தை உறிஞ்சி மரத்தின் சாரெல்லாம் உறிஞ்சி தென்னை மரங்களை அழிக்குது.
அது அந்த இது ம் அப்போ அதால் அந்த ஓலியலால் வளைஞ்சு வளைஞ்சு இந்த முசுட்டை கொடிகள்லேருந்து வந்துடுது.
அது அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மரங்களையும் தாக்குது என்ன.
அப்போ நாங்கள் அது வந்து இப்போ இப்ப நான் மழை ஒன்று பெய்யுது.
ம் ம்
அப்போ வடிவா கழுவி போட்டு கழுவி போட்டு தண்ணி படிக்க விட்டுட்டு தானே குருணல் குருணலாக விட்டுரும். இந்த வரைக்கு அப்போ நல்லா இருக்கு.
மருந்து இல்லை, நல்ல சாப்பாடு இது.
இது என்ன கெமிக்கலோ மருந்தோ இல்லை, என்ன இயற்கை மருந்து, இயற்கை இயற்கை உணவு.
ம் ஆச்சி என்ன உங்களோட ஆச்சி இதுதான் அவிச்சு சாப்பிட்றோம். என்ன மீத்து
அவிச்சு சாப்பிட்டவ முசுட்டையில் நூற்றி எட்டு வயது மட்டும் இருந்தவ. ஆனால் அவன் அந்த காணொலியில் காட்ட சந்தர்ப்பம் கிடைக்கல.
மீத்து போட்டிக்குள்ள அவிச்சு இதுவெல்லாம் சாப்பிடாவே அந்த காலத்துல அவ நான் நிறைய வருஷம்.
ஓ ம் அதிநவீன கிச்சன்
நாங்கள் இன்றைக்கு இப்படி இருக்கிறோம், நாங்களும் ஒரு காலம் நல்ல ஒரு கிச்சனுக்கா இருப்போம். அது நிச்சயம் நடக்கும்.
என்ன கடவுள் கண்முழிப்பார் என்ன?
எங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் இந்த வீட்டு திட்டங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். பாப்போம் எப்போண்டாலும் கிடைக்கும் தானே. இப் நல்ல ஒரு கிச்சனுக்கா இருந்து நாங்களும் சமைக்கணுமென்று தான் எங்களுக்கு விருப்பம்.
ம்
இங்கே பாருங்க, குருணல் குருணலாக இதை அரிக்கணும். அது சில பேர் அந்த தட்டில் அந்த பலகையில வச்சு தான் அரிவினம். எங்களுக்கு அந்த வசதிகள் இல்லை.
வளங்கள் இல்லைன்னு சத்த தானே.
ஓ அப்போ நாங்கள் எங்களால் முடிஞ்சதை தானே செய்யலாம்.
ம்
அது வந்து அந்த ஒரு பலகை ஒன்று இருக்குது, அப்படியே போட்டு போட்டு அப்படியே குருணை குருணா அரிவினம். அது சூப்பராக இருக்கும்.
அதான் மற்ற ஒரு கத்தியும் பாவிக்கிறேன், வேறு ஒரு கத்தியும் இந்த ஒரு நேர் கத்தி
அப்படியே ஒரு வசதி எங்களுக்கு விரைவில் வெறும் பார்ப்போம்.
வரும்.
ம்
வெளிப்பு போனுக்கு வந்து மை மங்கல் அடிக்குது. வெளிச்சத்தை கூட்டுங்கோவ, வெளிச்சம் கூட்டம் இல்லாத.
பச்சை பசேல் என்ன கிடக்குது? பச்சை பசேல் என்ன கிடக்குது என்ன?
ம்
இதெல்லாம் முசுட்டை பதில வரத்து வெட்டி போட்டிகள் என்ன?
இப்போ குருணலை அரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்க வேணும்.
ம்
இது இப்போ எங்கட ஊர்கோழி முட்டை இன்றைக்கு தான் முட்டை குழம்பு வைக்க போகிறோம். உப்பு கொஞ்சம் போட்டு வைக்கணும்.
ம்
அதுகளெல்லாம் அந்த மஞ்சள் தூள். ம் உப்பு உப்பு போட்டுட்டு முட்டைக்கு உப்பு போட்டு வைக்கணும். உடன் முட்டையை நான் வைக்கிறேன் பாருங்க. இது நாங்கள் கறி வைக்கிறதுக்காக உடன் முட்டை எங்கட கோழி முட்டையெல்லாம். இது இவ்வளோ முட்டை குழம்புக்கு.
ஆ
ஓ இது வரைக்கி புறம்பா விட்டணும், அது சின்ன சின்ன விட்டணும். இது முட்டை குழம்புக்கு இவ்வளோ.
சிவப்பு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்துருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு என்ன?
ம் ம் இது இதுக்கு
ஆ இருபத்தி ஒன்றில் குட்டி எடுக்கணும் நீ. கவனம்
சரி விடுங்க, உப்பாட்டுங்க. சரி
அம்மா அஞ்சு ஒரு ஆளுக்கு அப்புறம் ரெண்டு பத்து இருக்குது. அப்போ ஒரு ஆளுக்கு மத்தியானம் உண்டு
எழுதி படிங்களா?
உப்பு போட்டாலும் ரெண்டாலும் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விடுறோம். இந்த கடுகு சீரகங்கள் கொஞ்சம் வறுக்க போகிறோம்.
அங்க அப்படிங்களேனப்பா.
இதுக்கு பெருஞ்சீரகமும் கடுகும் கிடக்கு, பெருஞ்சீரகம் கடுகு கிடக்குது, போட போகிறோம். பாருங்க பாருங்க வெடிக்குது பார்த்தீங்களே.
என்ன அப்படி எடுக்க
அது வெளிப்பேர் கிடையாது இருட்டுக்கு ஒரு
லைட்டாக கொண்டு வதக்கம்மா, லைட்டாக கொண்டா. வெங்காயம் பாருங்க, வெங்காயம் போடுறோம்.
ம்
இது வர வறுக்கிறதுக்கு, முசுட்டை வர வறுக்கிறதுக்கு தான் இது செய்கிறோம் பாருங்க.
ம் அப்படி சூப்பராக அதாவது நம்மளுக்கு
வெளிச்சம் பிடிச்சா அது தோணும்.
ம் இங்கே மிளகா மிளகா எப்படி?
இது வந்து சிவப்பு மிளகாய் வரைக்கும் நாங்கள் சிவப்பு மிளகாய் வெட்டி போடுறோம்.
ம்
நல்லா
ம் அப்படி கொட்டுங்க.
கொஞ்சம் இது இதாண்டி விரட்டுக்கு இது கருகி போடும். நாங்கள் பாருங்க முசுட்டையில போட போகிறோமா,
சும்மா இது லைட் அப்படிங்க. பச்சை பசையிலன்னா அரிஞ்ச முசுட்டையில
முசுட்டையில போட போகிறோம் பாருங்க.
ஆனா இந்த மூன்றுக்கு மட்டுமே ஆகல, இந்த நாலுக்கு மட்டுமே ஆகல.
நல்லா கிட்ட வைங்க. திரும்ப லைட் அப்படிங்க. ராய் திரும்ப வச்ச பக்கத்தால் பிடிக்கிறான்.
நான் போறேன். மந்திரியா மந்திரியெல்லாம் அடிச்சுட்டு
உப்புத்தூள் போட போகிறோம்.
ம்
இந்தியாக்குள்ள வருது. இந்தியால இருந்து திரும்ப பறந்து வந்தது.
பார்த்தீங்களா, சின்ன நான் வெட்டினபடியாக தான் நல்லா இருக்கு.
தொடங்கல. ஆனா இன்னும்
அடுத்தது மிளகு தூள், இங்கே பாருங்க மிளகு தூள், தேங்காய் பூ போடணும் வரைக்கு. இப்போ மற்றது இப்போ கறி மிளகாய் தூள் போடலாம், இல்லைன்னா மஞ்சள் தூளும் போடலாம்.
ம் ம்
இது இப்போ நாங்கள் கறி மிளகாய் தூள் தான் போட போகிறோம். போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும். கலந்து போட்டு பார்த்தீங்களா நல்லா மாந்திடுது.
ம்
இலை இலை வந்து நல்லா மாந்திடுது. நீ நாங்கள் இந்த இந்த தேங்காய் பூ இந்த தூள் மிக்ஸ் பண்ணி நாங்கள் போட்டுட்டு பிரட்டி விடணும்.
சார்ந்தது சிப்பாய் இது சார்ந்தது
மூக்க துளைக்கிற வாசம்.
நல்லா இருக்கு. நான் வந்த வாசம்.
ம்
நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க இப்படி இருக்கு. இப்போ நாங்கள் பெருஞ்சீரகம் போடுறோம்.
ம்
வெடிக்குது,
ம்
அடுத்தது வெங்காயம்.
வயிற்ற கலக்குது, பறக்குதுன்னு
இப்போ நாங்கள் பச்சை மிளகாய் போட போகிறோம்.
ம்
அப்புறம் வெந்தயம்
என்ன சாமான் காட்டுங்க. வெந்தயம் ராய்.
வெந்தயம் போடுறோம். கொஞ்சம் கடுகு தூள், தான் மிளகு தூள் போட போகிறோம். மிளகு தூள் போட போகிறோம்.
இப்படி வதங்கி வந்துட்டு
தூள் போடுறோம். கறி மிளகாய் தூள் போடுறோம் பாருங்க.
ம்
இந்த தூள் ஓட வேண்டிய காலம் கிடக்குதோ தெரியல.
அப்படி ம்
தேங்காய் பால் போடுறோம் பாருங்க. கறி கொஞ்சம் கறிக்கு கொஞ்சம் புளி சுனைக்கிற சொட்டு நல்லது.
சுளைக்கும் டேஸ்ட்டு.
என்னடா அப்படி கேட்டால் தான் சூப்பராக இருக்கும்.
இல்லை வள்ளி சித்திர சுடுங்க.
கொஞ்சம் புளி சுனைக்க விட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் கறி.
ம்
பாருங்க, எக் போட போகிறோம்.
முட்டை போட போகிறோம்.
ஓ இப்போ இது எங்கட கோழி முட்டை, நாங்கள் ஊர்கோழி முட்டை உடைச்சு
ஊர்கோழி முட்டை உடைச்சு முட்டை சூப்பர். பதிச்சு போடுங்க, பதிச்சு போடுங்க.
கையால் பூர்வம் பெய்து ம கறிகள் எழும்பி ஆளுக்கும் பிறக்கும்.
ஓ கறி குழம்பு. ம்
உள் உள்ளி இஞ்சி இடித்து வச்சிருக்கிறோம்.
சொல்லுங்க.
போட போகிறோம் கறிக்கு. நல்லா கொதிச்சிடுது கறி. போடு. முட்டை குழம்பு, முட்டை குழம்பு.
ம்
இது முசுட்டை வரை பாருங்க, வரைய பாருங்க.
ம் பச்சையா அப்படியா இருந்துனாக்க என்ன சத்து.
ஓ வர
ம் அஞ்சு பேரும் சாப்பிட போகிறோம். சோறெல்லாம் ஆறிடுதா?
ஓ ஆறு. ம் மற்ற கரண்டி கிடக்குது. இங்கே இது எடுத்து
ம்
இது அஞ்சு தான், அஞ்சு தானேம்மா.
அப்பமா பெருவாள் அதுக்கு கணக்க வரைந்து. காச்சி போனை விட்டுட்டு வாங்கோ.
ஒரு பத்து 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 பத்து
ஏனடா?
எப்படி எப்படி தூக்கமா?
ம், சூப்பர்.
சூப்பர்.
சாப்பிடவே இல்லை, சூப்பர்.
சாப்பிடாமல் சூப்பர்
நான் சாப்பிட்றேன்.
அள்ளி சாப்பிடு.
சாப்பிடுங்க. எப்படி தூக்கம்மா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
அப்பா எப்படி?
பிக்கிறப்பா அந்த மாதிரி காட்டு.
கசாந்த எப்படி? என்னடா தண்ணியை குடிச்சிருச்சு சூப்பர்ன்ற.
கொஞ்சம் சாப்பிடு, நடிக்காத.
கீழேப்பா சொல்லுங்க.
சூப்பர். நான் சொல்லிட்டேன், சொல்லியாச்சு.
அப்பா
முட்டை சூடுது, கடிச்சு சாப்பிட்டு காட்ட.
ம் கசாந்த சாப்பிடு சாப்பிடு வேக்க போடு.
நான் வெக்கப்படுறேன் தொடவே.
அது சோறுல சோறுறதை பாருங்க.
வரையலாம். எப்படி?
அள்ளி எடுத்து தின்னணும் அப்படியே ஓட்டு.
சூப்பர். ஓகே திரும்ப காணொலி அப்பா அப்பா சொல்லுங்க அப்பா.
உள்ளே தனியான் போனது.
ஏன்னா மனுஷன் கையால் சமைச்சு நிறைய சோறு கோப்பைக்க போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். முசுட்டா கறியும் முட்டை வரையும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்குமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் எங்களுக்கு எங்களை எங்களுக்கு எங்களுக்கு வேண்டுகோள் விடுத்த சமையல் சாப்பாடு நாங்கள் விடுறதில்ல, சமையல் சாப்பாடு அந்த கறி ஆச்சுங்க இந்த கறி ஆச்சுங்கன்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி முட்டை கறியும் முசுட்டை வரையும் சமைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு காட்டுறோம்.
சமையல் வீடியோ விடுங்க வேண்டும்.
இப்படி நீங்களும் சமைச்சு சாப்பிடலாம். இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முசுட்டை முசுட்டை இலையில நிறைய இதுகள் செய்யலாம். புட்டுக்கு போட்டு வைக்கலாம், மற்றது கறி சமைக்கலாம். வெந்தயம் போட்டு நல்லா முசுட்டை குருணை போட்டு நல்லா கறி சமைக்கலாம். நிறைய கூழுக்கு போட்டு இதாண்டலாம். நல்லா நல்ல இதுகளுக்கு போடலாம் முசுட்டையில.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்குமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் என்று காணொலி இந்த விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், பாய்.
இது உலகெங்கும் முகம் செலுத்திக் கொண்டிருக்கிற கணேசன் குரலுக்காக நான் உங்கள் கணேஷ்,
நான் உங்கள் ரஜீபா.
நான் உங்கள் கான்சங்க வேறு பாய் காட்டி கொண்டிருக்கேன் கையால்.
நாங்கள் கதிசா. நாங்கள் குல்சா.
ஓகே ஓகே பாய்.
குவில் சார். காணொலி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
பாய்.
மீண்டும்.